Instagram மற்றும் யூடியூப் பிரபலமான rahul tiky அவர்கள் இருசக்கர வாகன விபத்துல உயிரிழந்திருக்கிற விஷயம்தான் இப்போ எல்லாருக்குமே நீங்காத சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இவருடைய ரசிகர்களை தாண்டி இவருடைய இழப்பு அப்படிங்கிறது அவருடைய குடும்பத்தார்களை பெரும் அளவுல பாதிச்சிருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில நான் அப்பவே நைட்ல போகாதடான்னு சொன்னேனே அப்படின்னு ராகுல் அவருடைய அம்மா வந்துட்டு ரொம்பவே கதறி அழுதிருக்கிற விஷயங்களும், அவங்க ராகுல் பத்தி இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாததை பத்தி சொல்லியிருக்கிற விஷயங்களும், ராகுல் அவர்கள் பத்தி சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம எல்லாருடைய மனசையுமே நொறுங்கடிச்சு கண் கலங்கி அழுக வச்சிருக்கு. rahul tiky அவர்களுடைய இழப்பு வந்துட்டு நம்ம எல்லாரையுமே பெரும் அளவுல பாதிச்சிருக்கு. இந்த சின்ன வயசுல இவருக்கு இப்படி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இந்த சம்பவத்தை ஏத்துக்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்பதான் இவருக்கு கல்யாணமாச்சு அப்படின்னு இவருடைய நெருங்கிய நண்பர்கள் கதறி அழுதிருக்கிற விஷயங்களும் எல்லாருடைய மனசையுமே பாதிச்சிருக்கு. யாருடைய பின்புலமும் இல்லாம தன்னுடைய அம்மாவுடைய சந்தோஷத்துக்காக சினிமாவுல எப்படியாவது சாதிச்சிடணும் அப்படின்னு பல கனவுகளோட ஓடிட்டு இருந்திருக்காரு. நல்ல நிலைக்கு வந்துட்டு இருந்த நிலையில தான் இப்போ இருசக்கர வாகன விபத்துல தன்னுடைய உயிரையே விட்டிருக்காரு. இப்போ rahul tiky அவங்களுடைய அம்மா வந்துட்டு முதல் முறையா கண்ணீர் மல்க ஒரு பிரபலமான தொலைக்காட்சி பேட்டி அளிச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நைட்டு ராகுல் அவர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போது தான் நைட்ல போக வேணாம் அப்படின்னு சொன்னதாகவும் காலையில பொறுமையா போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ராகுல் அவர்கள் நான் பார்த்து பத்திரமா நிதானமா தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை சொல்லி தான் அவங்க அம்மா அழுகிறது எல்லாருடைய மனசையுமே நொறுங்க அடிச்சிருக்கு. மேலும் அவங்களுடைய அம்மா சொல்லியிருக்கிற விஷயங்களானது தன்னுடைய மகன் சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய குடும்ப கஷ்டங்களை பார்த்து உணர்ந்து வளர்ந்திருக்கிறதாகவும் இதனாலேயே வாழ்க்கையில பெருசா வரணும் அப்படின்னு லட்சியமா இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் தன்னுடைய மகன் ராகுல் அவர்கள் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருந்தது இல்ல அப்படின்னும் எந்நேரமும் வேலை வேலை அப்படின்னு ஓடிட்டு இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய மகன் சினிமாவில ஒரு பெரிய நடிகராகணும் அப்படின்னு ஆசைப்பட்டதாகவும் அதை பார்க்க முடியாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கண் கலங்கி அழுதுருக்காங்க. இதோட ஒவ்வொரு முறையும் தான் குடும்பத்தை நினைச்சு கஷ்டப்படும் போது தன்னுடைய மகன் ராகுல் அவர்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, சந்தோஷமா இருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் தைரியம் சொல்லிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை விட சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சம்பாரிச்ச சின்ன காசா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட கொடுத்துட்டு தான் அதை வாங்கிப்பான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கதறி அழுது இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ராகுல் அவர்கள் இறந்த செய்தியை கேட்டு இப்ப வரையும் இது கனவா இருந்துடக்கூடாதா அப்படின்னும் என்னுடைய மகன் திரும்ப வந்துட மாட்டானா அப்படின்னு அவங்க பேசியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே நம்மளுடைய மனசை நொறுங்கடிச்சு நம்மள அறியாமையே கண் கலங்க வச்சிருக்கு. அவங்க அளிச்சிருக்கிற இந்த பேட்டி தான் இப்போ அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.